Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலபஸ் வைஸ் வந்து நம்ம ரிவிஷன் பண்ண போகிறோம். இன்றைக்கி டே ஒனில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C group two two ஏக்கு உண்டான இந்திய அரசியல் அமைப்பை பற்றியாக தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் என்னென்ன அப்படின்னு ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த எக்ஸாம்க்கு உண்டான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பேப்பர் எல்லாமே நாங்கள் ரிவிஷனுக்கு உண்டான எல்லாமே நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ யாருக்காவது வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். வேணும் பிடிஎஃப் வேணும் அப்படிங்கிறவங்க வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து நிறையா ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து மோஸ்ட் ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின்ஸ், அது போக வந்துட்டு என்னென்ன கொஸ்டின் எந்தெந்த மந்த்து வந்தது, எந்த இயர் வந்தது அப்படின்னு நாங்கள் அப்டேட் பண்ணி நாங்கள் மார்க் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு வந்து எல்லாமே அதில் கவர் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ வாங்க இதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது நம்ம ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். இது இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் நான் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். நமது அரசியல் அமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் எது அப்படின்னு கேட்குறாங்க. நமது அரசியல் அமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அடுத்தது ஜனவரி மாதம் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நமது அரசியல் அமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்ததை நாம் எப்படி கொண்டாடுகிறோம்னு கேட்குறாங்க. ஜனவரி மாதம் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நமது அரசியல் அமைப்பு சட்ட நடைமுறைக்கு வந்ததை நாம் எப்படி கொண்டாடுகிறோம் அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசு தினமாக நம்ம கொண்டாடப்படுகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசு தினமாக நாம கொண்டாடப்பட்டு வருகிறோம். அடுத்தது பாருங்க, லாகூரில் காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு எது? லாகூரில் காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்ப இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு லாகூரில் கூடிய காங்கிரஸ் மாநாட்டின் வலுப்பெற்ற முழக்கம் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு லாகூரில் கூடிய காங்கிரஸ் மாநாட்டில் வலுப்பெற்ற முழக்கம் எது அப்படின்னு கேட்குறாங்க. வலுப்பெற்ற முழக்கம் அப்படின்னாலே முழு சுயராஜ்யத்தை அடைவது அப்படிங்கிற அர்த்தம்.
வலுப்பற்ற அப்படின்னு வந்தாலே நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழு சுயராஜ்யத்தை அடைவது. அடுத்தது ஃபிஃப்த் ஒன், லாகூர் காங்கிரஸ் மாநாட்டை தொடர்ந்து முழு சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்ட நாள் எது அப்படின்னு கேட்குறாங்க. லாகூர் காங்கிரஸ் மாநாட்டை தொடர்ந்து முழு சுதந்திரம் நாளாக கொண்டாடப்பட்ட நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு. இதுவும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ஸோ மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது, அரசியல் அமைப்பு சட்டம் ஒரு நாட்டிற்கு தேவையான எதை உருவாக்கும்? அரசியல் அமைப்பு சட்டம் ஒரு நாட்டிற்கு தேவையானதை எதை உருவாக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை விதிகளையும் கொள்கைகளையும். அடிப்படை விதிகளையும் கொள்கைகளையும் வந்து அந்த நாட்டிற்கு தேவை அப்படின்னு சொல்லி உருவாக்கப்படுறாங்க. அடுத்தது செவன்த் கொஸ்டின், அரசியல் அரசமைப்பு நிர்ணய மன்றம் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? அரசியல் அரசமைப்பு நிர்ணய மன்றம் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது, அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பினர்கள் எத்தனை பேர் அப்படின்னு கேட்குறாங்க. இதுவும் மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது பேர். மொத்தம் வந்து முந்நூற்றி ஐம்பது பேர் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது, அரசியல் அரசமைப்பு சட்டத்தின் தந்தை யார் அப்படின்னு கேட்குறாங்க. அரசியல் அரசமைப்பு சட்டத்தின் தந்தை யார் அப்படின்னு கேட்குறாங்க. ராஜேந்திர பிரசாத். ஆன்சர் வந்து ராஜேந்திர பிரசாத். அடுத்தது, இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றத்தின் இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றத்தின் எத்தனை பெண் உறுப்பினர்கள் இடம்பெற்றிருந்தனர் அப்படின்னு கேட்குறாங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், இப்போ வரைக்கும் கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக குரூப் டூக்கு கேட்கலான்னு சொல்லப்படுறாங்க. இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றத்தில் எத்தனை பெண் உறுப்பினர்கள் இடம்பெற்றிருந்தனர் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பதினைந்து. ஆன்சர் வந்து பதினைந்து. அடுத்தது பதினொன்று, அரச அரசமைப்பு வரைவு குழு எத்தனை பேர் கொண்டது அப்படின்னு கேட்குறாங்க. அரசமைப்பு வரைவு குழு எத்தனை பேர் கொண்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஏழு. அரசமைப்பு வரைவு குழு எத்தனை பேர் கொண்டதுன்னா ஏழு. இதுவும் மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது, ஏழு பேர் கொண்ட அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஏழு பேர் கொண்ட அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அம்பேத்கர். ஆன்சர் வந்து அம்பேத்கர். இதுவும் மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்தது பாருங்க, ஏழு பேர் கொண்ட அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் ஆலோசகராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஏழு பேர் கொண்ட அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் ஆலோசகராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டாங்க. B N Rao. Answer வந்து பி என் ராவ். இதே வந்து இது அரசமைப்பு சட்ட வரைவு அப்படின்னு கேட்டாங்கன்னா பி என் ராவ். இதே வந்து தலைவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா தலைவர்னால அம்பேத்கர். ஓகேங்களா? தலைவர்னு கேட்டாங்கன்னா அம்பேத்கர். ஏழு பேர் கொண்ட தலைவர் சட்ட வரைவு குழு அப்படின்னு கேட்டாங்கன்னா அம்பேத்கர். Okay answer. ஏழு பேர் கொண்ட அரசமைப்பு சட்டம் அப்படின்னு கேட்டாங்கன்னா பி என் ராவ். அடுத்தது பதினாலு, அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் முதல் கூட்டம் எப்பொழுது நடைபெற்றதுன்னு கேட்குறாங்க. அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் முதல் கூட்டம் எப்பொழுது நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது, அரசமைப்பு சட்டங்கள் இறுதி செய்வ இறுதி செய்யப்படுவதற்கு முன்னர் எத்தனை திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன? அரசமைப்பு சட்டங்கள் இறுதி செய்யப்படுவதற்கு முன்னர் எத்தனை திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன அப்படின்னா ரெண்டாயிரம். ஆன்சர் வந்து ரெண்டாயிரம். அடுத்தது, முழுமையான அரசமைப்பு சட்டம் எப்பொழுது தயாரானது? முழுமையான அரசமைப்பு சட்டம் எப்பொழுது தயாரானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு நவம்பர் இருபத்தி ஆறு. மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாளை நாம் எப்ப எப்படி கொண்டாடுகிறோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாளை நாம் எப்படி கொண்டாடுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசமைப்பு சட்ட நாளாக கொண்டாடப்படுகிறோம். அரசமைப்பு சட்ட நாளாக நம்ம கொண்டாடப்பட்டு வருகிறோம். அடுத்தது, அரசமைப்பு சட்டத்தை உருவாக்க எவ்வளவு செலவானது அப்படின்னு கேட்குறாங்க. அரசமைப்பு சட்டத்தை வந்து உருவாக்க எவ்வளவு செலவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு லட்சம் மொத்தமாக செலவாயிருக்கு. மோஸ்ட் மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், இது ஒரு கோல்டன் கொஸ்டின்ஸ்னு சொல்லலாம். இப்போ லாஸ்ட்ல வந்து ஜி இதை குரூப் ஃபோரில் வந்து கேட்டிருக்காங்க, இப்போவும் கண்டிப்பாக குரூப் டூவில் கேட்கலான்னு சொல்லப்படுறாங்க. அடுத்தது, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் நமது அரசமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்ட நாள் எது அப்படின்னு கேட்குறாங்க. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் நமது அரசமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்ட நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. ஓகேங்களா? நாம் அரசியல் அமைப்பு சட்டத்தின் முகப்பு நாம் அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரை என்றால் என்ன? முடிவுரை அப்படின்னு அர்த்தம். நம் அரசியல் அமைப்பு சட்டத்தின் முகப்புரை என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிவுரை என்பது அர்த்தம். அடுத்தது, அரசமைப்பு சட்டம் இந்திய மக்களுக்கு எதை வழங்கியுள்ளது? அரசமைப்பு சட்டம் இந்திய மக்களுக்கு எதை வழங்கியுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா அன்பு. இது வந்து மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது, நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு கேட்குறாங்க. நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள். மக்களால் தான் அவங்க வந்து சட்டமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அடுத்தது, ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தை எப்படி அழைக்கிறோம்னு கேட்குறாங்க. ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தை எப்படி அழைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறையாண்மை. ஆன்சர் வந்து இறையாண்மை. இதுவும் மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது, இந்திய அரசு எதன் வழி ஆட்சி முறையில் ஆளப்படுகிறதுன்னு கேட்குறாங்க. இந்திய அரசு எதன் வழி ஆட்சி முறையில் ஆளப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டமன்ற ஆட்சி முறையில். சட்டமன்ற ஆட்சி முறையில் வந்து ஆளப்படுகிறது. இதுவும் மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின். அடுத்தது, சட்டமன்ற அமைப்பின்படி நிறைவேற்ற அதிகாரம் யாரின் கட்டுப்பாட்டு பொறுப்பாக இருக்கும்? சட்டமன்ற அமைப்பின்படி நிறைவேற்ற அதிகாரம் யாரின் கூட்டு பொறுப்பாக இருக்கும்? சாரி கூட்டு பொறுப்பாக இருக்கும். சட்டமன்றம், நாடாளுமன்றம். சட்டமன்றம் மூலமாகவும் நாடாளுமன்றம் மூலமாகவும் கூட்டு பொறுப்பாக இருக்கப்படுதுன்னு சொல்லப்படுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து தனித்தனியாக மேக்ஸ் வேணும், Tamil வேணும் அப்படின்னாலும் எல்லாமே தனித்தனியாக இருக்குது. காம்போ ஆஃபரில் வந்து நம்ம ரொம்பவுமே கம்மியான ரேட்டில் தான் கொடுத்துட்டு இருக்கோம். வாட்ஸ்அப் கிளாஸ் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா குரூப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது போன்ற கொஸ்டின்ஸ் வந்து இன்னும் மேலும் உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் பிடிஎஃப் வந்து நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரைப் வந்து லைக்கும் நான் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். இன்னும் இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். Okay friends, okay, thank you, thanks for வாட்சிங்.